திருவாரூர் அறநெறி லயன் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழாவில் பொதுமக்கள் தேவைகள் அறிந்து சமூக பணி ஆற்றப்படும் என தெரிவித்தனர்.
திருவாரூரில் உள்ள தனியார் கூட்டரங்கின் சிஏஓ ராஜ்குமார் தலைமையில் திருவாரூர் அறநெறி லயன் சங்கத்தின் தலைவர் கார்த்திகேயன், செயலாளர் முருகானந்தம், பொருளாளர் செங்குட்டுவன் உட்பட இருபத்தி நாலு பேர் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா நடைபெற்றது. இதுவரை திருவாரூர் அறநெறி லயன் சங்கத்தின் சமூக நல சேவையாக முன்னூறு கண் தானம், முப்பது உடல் தானங்களை பெற்று தந்துள்ளனர். இந்த வருடத்தின் முதல் சேவை திட்டமாக அரசவன காடு கிராமத்தில் சிறார் நூலகம் திறந்து வைத்துள்ளனர். மாற்றுத்திறனாளிக்கு செயற்கைக்கால், மாணவர்களுக்கு சைக்கிள் என வழங்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற நாற்பத்தி ஏழு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள், பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர். மேலும் திருவாரூர் அறநெறி லயன் சங்கத்தின் உறுப்பினர்கள் இயற்கை எய்தினால் வாழ்வழி நிதியாக ரூபாய் ஐம்பதாயிரம் உடன் வழங்கப்படும் என புதிய திட்டத்தை அறிவித்தனர். தொடர்ந்து திருவாரூர் பொதுமக்கள் தேவைகள் அறிந்து சமூக பணி ஆற்றப்படும் என தெரிவித்தனர். இவ்விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒரு வருஷம்
என்ன ஒன்று சொல்லுவாங்க.
உடனே உள்ள போயிடுங்களேன். வருது பாருங்க.
ஓகே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.